பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் என்று உன்னிடம் வந்திருக்கிறேன் என் தங்கமான தங்கப்பிள்ளையே என்னை அன்போடும் உண்மையோடும் நோக்கி கூப்பிடுகிற எல்லோருக்கும் நான் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறேன் எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடிவந்து நான் காப்பாற்றுகிறேன் ஓய்வெடுக்க வேண்டும் என்றுதான் சில நிகழ்வுகளை உன் வாழ்வில் நடக்க நான் அனுமதித்தேன் ஆனால் நீ எதையாவது பற்றி கொண்டு கவலைப்படுவதிலேயே இன்றைய நாள் முழுவதையும் போக்கிவிட்டாய் உன் மனம் மடங்காதவரை உன்னால் உனக்கான நன்மைகளை உணர முடியாமல் போகிறது இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும்பொழுது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று இன்று நீ நிம்மதியாய் உணர்ந்தாயல்லவா அதே போல உன் நிலைமையும் மாறும் இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் தூக்கியறி உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான் வேலை காசு சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை நீ எடை போடாதே என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை பிறரின் நிலையை கண்டு நகைக்காதே நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் நீ அமைதியாக இரு கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழக்காதே அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே தோற்பது முக்கியமல்ல இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை நீ உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா நீ உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் இருப்பேன் எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது இயல்புதான் ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே உன் எண்ணங்களை நேர்மறையிலேயே கொண்டு வா எல்லாம் சரியாகும் எதிர்மறையை தகர்த்துவிடு உன் வாழ்க்கையானது உன் அன்னையான என் பொறுப்பு அதை நீ என்றுமே நினைவில் வைத்துக்கொள் உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே உன் அன்னையான நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் அம்மா ஆனாலும் சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என் மனம் என்னையும் அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகி கவலைப்பட வைக்கிறது என்கிறாயே இந்த மானிட பிறவிகள் தங்களை சுதந்திரமானவர்கள் என நினைத்துக்கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள் ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள் இதுதான் விதி இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் உன்னை இப்படி ஆட்டிவிட்டு செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது வம்பு வழக்கு என்று அழைவது நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது தான் கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக கடனாக சிறிய விபத்தாக ஏமாற்றமாக மாற்றியமைக்கிறார் விதியின் பிடி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் அவசியமென்றால் விதியையே மாற்றுவேன் அது என் பக்தனின் நிலை பக்தி அவனது சேவை என்பதை பொறுத்து அமையும் என் பிள்ளையே உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதாகும் அந்த மனதை ஞானத்தால் வெல்ல முடியும் அந்த ஞானம் உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் நீ தனித்து விடப்பட்டது போல சூழல் வருகிறது அவையெல்லாம் உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தவை ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும் அந்த மனதிடம் சொல் என்னோடு என் அன்னை இருக்கிறார் என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் என்று சொல் உன் வேலைகளை உற்சாகமாக தொடங்கு உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்